இன்றைய பயனும் பகிர்வு நிலவு 223வதாக இருக்கின்றது. இன்று பங்கு பற்றி சிறப்பிக்க ஸ்பான்ஹோஃப் ரேகன்ஸ்புர்க் Germany இலிருந்து செல்வி சர்மி பிரியா சின்னப்பன் அவர்கள் பயிர வந்துள்ளார். உங்களை வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டு, நீங்கள் ஒரு மருத்துவ தாதியாக பாஹியாசியா ப்ரூடர் ஹாஸ்பிட்டலில் பணிபுரிந்து கொண்டு இருக்கிறீர்கள். மிகவும் கஷ்டமான வேலை, ஐசி வார்டில், அதுவும் இதய சம்பந்தமான மூளைச்சாவு பக்கவாத நோயாளருடைய இதில் உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு முதல் நீங்கள் பல பல வேலைகள் படித்திருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள். இந்தியாவில் நீங்கள் இந்தியா தமிழ்நாட்டை சேர்ந்த நீங்கள், கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்தன்னு சொல்லியிருந்தீர்கள். அத்துடன் நீங்கள் அங்கு வயதூரத்தில் கவர்மெண்ட் ஒரு விசா மீட்டிங்கை நீங்கள் வந்த இடத்துல இங்கே உங்களுக்கு நீங்கள் இந்த ட்ரைனிங் செய்யணும் ஒரு ஆள் வந்து போயிட்டு திரும்பி வந்து உங்களோட ட்ரைனிங்கை செய்து இந்த பணியை செய்து கொண்டு இருக்கின்றீர்கள். ஐஸ் வார்டில் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஹாஸ்பிட்டலில் அசிஸ்டண்டாக வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை வாழ்த்தி வரவேற்றுக்கொண்டு நீங்கள் உங்களோட கிருஷ்ணகிரி மாவட்டத்தை, இந்தியா கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சொல்லிட்டு உங்களை சிறிது அறிமுகம் செய்து வச்சுட்டு நீங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். நேயர்கள் எங்களோட பாவங்க உறவுகள் பார்த்தும் கேட்டும் இருப்பார்கள், அவர்களும் வருவார்கள். நன்றி, வணக்கம், வாங்க.
நன்றி. LONDONTAMIL RADIO அதிபர் nadamohan, தொகுப்பாளினி கலைவாணி மோகன், பயனும் பகிர்வு நிகழ்வு திருமதி ஜெயா நடேசன் மற்றும் இந்த புரோகிராமை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும், இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உறவுகள் அனைவருக்கும் இறை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் பெயரால் சர்மி பிரியாவின் அன்பான வணக்கம்.
வணக்கம், வாங்க.
வணக்கம். எனது பெயர் ஷர்மி பிரியா. நான் தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்கின்ற தமிழ்நாடு மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி என்ற மாவட்டத்தில் உள்ள எலத்தகிரி என்ற ஒரு சிறிய குக்கிராமத்தை சேர்ந்தவள். இங்கு ஏறக்குறைய 2008ஆம் ஆண்டிலிருந்து Germany நாட்டில் வசித்துக் கொண்டிருக்கின்றேன். Germany நாட்டிற்கு வந்த நாளிலிருந்து 2018ஆம் ஆண்டு வரை பல படிப்புகளை படித்தேன். இந்த தாதியர் சம்பந்தமான படிப்புகள் பலவற்றை படித்து ஒரு ஒரு படியாக அந்த படிப்பு ஒவ்வொரு படிப்பையும் முடித்துவிட்டு அதற்கான வேலைகளை பார்த்து கொண்டிருந்தேன். தற்பொழுது ஃபிளேகதீன்ஸ்லைட்டோம் அப்படி என்ற ஒரு படிப்பையும் முடித்த பிறகு தற்சமயம் ஸ்ட்ரோக் கார்டியோ அந்த மாதிரி வார்டில் ஒரு நர்ஸா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தற்சமயத்துக்காக. ஸோ இதுதான் இது வரைக்கும் என்னோட பயணம் Germany யில.
உங்களோட பயணம் சொல்லுங்க, கூறுங்க.
நீங்க யா.
நீங்க ஏன் அங்கே என்ன எங்க எங்க படிச்சீங்க? அங்கே படிச்சு எஸ்எஸ்சி மட்டும் படிச்சீங்களா அல்லது நர்சிங் அதுகள் அங்கே படிக்க உங்களுக்கு சந்தர்ப்பம் ஏன் இங்கே வர உங்களுக்கு இங்கே என்னத்துக்கு உங்களுக்கு வர சந்தர்ப்பம் கிடைத்தது?
நான் இந்தியாவில் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் வரைக்கும் படிச்சிருக்கேன் அங்க. அது முடிச்சதுக்கு பிறகு இங்க ஒரு சில வேலைகள் சம்பந்தமாக இந்தியன் கவர்மெண்ட் வழியா நான் Germany வந்தேன்.
ஆமாம். ம்.
அப்பொழுது இங்க பார்த்த பொழுது எனக்கு மருத்துவமனையில் இருந்த ஒரு சில வேலைகளை பார்க்கும் பொழுது பாலியாட்டிவ் அப்படி அந்த வார்டில் இருந்த பேஷண்ட்டுங்களை பார்க்கும்போது என்னோட பணியானது இந்த மக்களுக்கு இருந்தால் நலமாக இருக்கும் என்று நான் அன்று கருதினேன், அன்று நினைத்தேன். ஏனென்றால் இந்த மக்கள் அனைவரும் மருத்துவமனையில் பார்க்கும் பொழுது இறக்கும் தருவாயில் இருக்கும் பொழுது கூட தனது உற்றார் உறவினர்களோ தான் பெற்ற பிள்ளைகளோ அருகில் இல்லாமல் ஒரு தனிமையாக இருந்த சூழ்நிலையை நான் உணர்ந்தேன். சோ அந்த மாதிரியான
வயோதிப வயோதிப இல்லத்தில் என்ன வயோதிப இல்லத்தில்?
இல்லை, சாதாரண மருத்துவமனையில் அதற்கான பாலியாட்டிவ் வார்டு என்று இருக்கின்ற அந்த பகுதியில் பலவிதமான வார்டுகளை பற்றி நான் பார்த்தேன்.
ஆமாம் சார்.
இருந்தாலும் இந்த வார்டில் உள்ள மக்களை பார்க்கும் பொழுது எனக்கு இந்த மக்களுக்காக நான் பணிபுரிய வேண்டும் என்று எனக்கு மிக விருப்பமாக இருந்தது. அதனால் நான் அந்த படிப்பிற்காக தயார் செய்து கொண்டிருந்த நிலையில் அப்பொழுது பேஷண்டாக வந்து என்னோட அட்மிட் செய்யப்பட்ட அந்த ஸ்கூல் லைட்டரின்னு சொல்லுவாங்க, ஸ்கூலுக்கு ஹெச்எம் சொல்லுவாங்க, அந்த நர்சிங் ஸ்கூலுக்கு ஓனரா இருந்தவங்க அட்மிட்டா இருந்தாங்க.
ஆமாம்.
அவங்க என்னோட பணிகளை பார்த்து அவங்களே என்ன செலக்ட் பண்ணி அவங்க ஸ்கூல்ல போட்டு நர்சிங் படிக்கிறதுக்காக எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அவங்க அன்னைக்கு கொடுத்த வாய்ப்புல நான் ஒரு ஒரு படியா உயர்ந்து ஃபர்ஸ்ட் முதல் ஒரு வருஷம் அசிஸ்டன்ட், நர்சஸ் அசிஸ்டண்டா படிச்சேன்.
ஒரு வருஷம்
அதன் பிறகு எனக்கு அந்த படிப்பில் கொஞ்சம்
திருப்தி வரையில்லை, திருப்தி இல்லை.
மன திருப்தி இல்லை. அதனால் மேற்கொண்டு மேற்கொண்டு வயோதிகர்களுக்கான ஒரு படிப்பை தேர்வு செய்தேன். அதன் பிறகு அதிலேயே ஸ்பெஷலிஸ்ட் பண்ணி நர்சிங் ஸ்பெஷலிஸ்ட் பண்ணேன். அதுக்கு எல்லா நர்சஸ்க்கும் ஹெட்டா இருக்கக்கூடிய ஒரு படிப்பு படித்தேன். இப்ப அந்த மாதிரியான ஒரு ஹாஸ்பிட்டலே கைட் பண்ற அளவுக்கு படிச்சிருக்கேன். அதை படிச்சுட்டு ஒர்க் பண்ணேன். அதுல இருந்துட்டு சரி எனக்கு இப்படி பல வகையான படிப்புகள் இருக்கிறதுனால சம்டைம்ஸ்ல அதுல வேலை பார்ப்பேன். அதுல கொஞ்சம் ஒரு மாதிரியான இது வரும்போது, தேக்கங்கள் வரும்பொழுது நர்ஸுக்காக
நிக்கணும்.
மாறிப்பேன். அது மாதிரியாக இப்பொழுது ஸ்ட்ரோக் மானிட்டரிங், கார்டியோ மானிட்டரிங்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
எத்தனை வருஷம் உங்களுக்கு ட்ரைனிங் தந்தவைகள் இங்கே? 3 இயர்ஸா?
இங்க இந்த இதுல நான் 3 நாட்கள் ஃபோர்ட் பில்டிங் செய்தேன். அதாவது 3 நாட்கள் மட்டும் படித்தேன். அதன் பிறகு அதை பார்த்து பார்த்து நானாக யூடியூப் மற்றும் பல புத்தகங்கள் இதையெல்லாம் படித்து நானாக பல கோர்ஸ்கள் எல்லாமே இன்டர்நெட்டில் செய்து அதை கற்றுக்கொண்டேன். அதை கற்றுக்கொண்டு இப்பொழுது அந்த டீமோடு சேர்ந்து அந்த டீம்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன். நான் தங்கி கொண்டிருக்கின்ற ஸ்வான்டோர்ஃப் அப்படின்ற ஊர்லயே இருக்கு பார்ம்ஹெர்ட்சிகே ப்ரூடர் அப்படின்ற அந்த கிராங்கன் ஹவுஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம். நீங்கள் German லாங்குவேஜ் இந்த அங்கே இந்தியாவிலே படிச்சுட்டு வந்தீங்களா, இல்லை இங்கே வந்து படிச்சு தான் இதில் வந்து வந்தீங்களா?
இங்க Germany யில் வந்துதான் நான் மொழியை கற்றுக்கொண்டேன்.
வகுப்புக்கு போனீங்களா?
முழு மொழியையும் Germany யில் தான் கற்றுக்கொண்டு இங்கே படித்தேன்.
கெட்டிக்காரி தான். என்ன இங்கே ஜெர்மன் லாங்குவேஜ் சரியான கஷ்டமான பாடம், என்ன கஷ்டமான லாங்குவேஜ். கெட்டிக்காரியாக படித்து இப்போ ஒரு லைட்டரிங்காக வேலை செய்கிறீங்க, அசிஸ்டன்ட் லைட்டரிங்கன்ற ஆசிரியராக.
தற்சமயம் அசிஸ்டன்ட் லைட்டரினா வேலை செய்தேன், லைட்டரினா வேலை செய்தேன். தற்சமயம் அதையெல்லாம் விட்டுவிட்டு சாதாரண ஒரு நர்ஸாக, சாதாரண நர்ஸ் என்று சொல்லிவிட முடியாது, அந்த ஸ்பெஷல் வார்டில் ஸ்ட்ரோக் கார்டியோ மானிட்டரிங் அப்படின்ற மிஷின்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்பெஷலான வார்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பக்கவாதம், மூளைச்சாவு, பக்கவாதம் என்ன வலி, கோபாதம்.
பக்கவாதம், மூளைச்சாவு, ஹார்ட் அட்டாக், இதய சம்பந்தமான நோய்கள், பக்கவாதம், வலிப்பு நோய்கள், இது எல்லாம் வந்து அவங்க எல்லாரையும் 24 hours, 72 hours இது மாதிரியான பல மணி நேரங்கள் மிஷின்ல வைத்து மிஷினோட கண்காணிப்புல அவங்களையெல்லாம் வைத்து பார்த்து கொள்ள வேண்டும்.
ஆமாம், ஹார்ட் பேஷண்ட்ஸ் இருக்கும்.
அந்த மாதிரி
கோமாவில் இருக்கிற பேஷண்டாக தான் இருக்கும். நம்ம என்ன கோமாவில் தான் இருக்கு.
கோமாவில் இருப்பார்கள், சிலர் கோமாவில் இருப்பார்கள், சிலர் கோமாவிற்கு போகக்கூடிய ஸ்டேஜில் இருப்பவர்களை கோமாவிற்கு போக விடாமல் தடுத்து ஒரு நம்மளை போல ஒரு நல்ல லைஃப்க்கு கொண்டு வர்ற மாதிரி அது மாதிரியான மெடிசின்கள் எல்லாம் கொடுத்து அவங்கள பாதுகாத்து நலமாக்கி வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். ஸோ அது மாதிரியான வார்டில் இப்பொழுது தற்சமயம் வேலை செய்து கொண்டிருக்கிறேன்.
ஐஸ் வாட்டரில் எத்தனை வருஷமாக வேலை செய்கிறீங்களா ஐஸ் வாட்டரில்?
ஐசியூல இப்ப இந்த வார்டுல ஒரு வருஷமா வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஆமாம், உங்களோட சகோதரியும் இங்கே வேலை செய்கிறா? அவங்களோட சகோதரியும் இருக்கிறான்னு சொன்னீங்க.
என்னோட சகோதரியும் அவர்களும் நர்சிங் படித்தவர்கள். அவர்கள் இங்கு வந்துதான் நர்சிங் படித்தார்கள். படித்துவிட்டு ஏறக்குறைய ஒரு இன்னும் முழுமையாக ஒரு வருடம் முடியவில்லை. அவர்களும் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஓல்டேஜ் ஹோம்ல வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, அரசாங்கம் உங்களை அங்கே இருந்து அனுப்புறதுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்கு இல்லையா? இங்கே அரசு இருக்கு.
எனக்கு எந்த பிரச்சனையும் ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டகரி விசாவில நான் வந்து அப்படி வந்தேன்.
ஸ்டூடெண்ட் விசா அந்த மாதிரி வந்ததுங்களா? இப்போ பெர்மனன்ட் விசாவா உங்களுக்கு இப்போ இருக்குது?
இப்ப நான் ஜெர்மன் சிட்டிசன்ஷிப் வாங்கி ஜெர்மன் சிட்டிசனா இருக்கேன்.
ஆமாம்,
இந்தியாவுக்கு டூரிஸ்ட்.
அது இந்தியாவுக்கு போய் வரலாம், அப்போ பயம் இல்லை என்ன? லீவு நாட்களை லீவு போய் வருவீங்களா இந்தியாவுக்கு?
இந்தியாவுக்கு எப்படி வாய்ப்புகள் இருக்கு அது பொறுத்து போய் வருவோம் ஆண்டி.
இந்தியாவில் நீங்கள் என்ன வேலை செய்த? நீங்கள் ஒரு இந்த இதில் வேலை செய்தேன்னு சொன்னீங்க, என்ன ரேடியோ ஒன்றில் வேலை செய்தேன்னு சொல்லியிருந்தீங்க. அது என்ன ஆல் ரேடியோ என்னன்னு? All India radio,
அங்க சில வருடங்கள் ரேடியோவில் வேலை பார்த்தேன். பிறகு சோசியல் ஒர்க் சம்பந்தமான வேலைகள் பல வேலைகளை பார்த்தேன்.
all India ரேடியோவில் என்ன வேலை செய்த நீங்கள்? சரி.
அதுல சாதாரணமா இருக்கிற இது ப்ரோக்ராம், சில ப்ரோக்ராம்ஸ் வரும், அது மாதிரி கண்டக்ட் பண்றது, செய்திகள் வாசிப்பது, அது மாதிரியான வேலைகளை செய்தேன். பிறகு அதன் பிறகு அதனால் சில பாதிப்புகள் ஏற்படுவதை பெற்றோர்கள் விரும்பவில்லை. அதன் காரணமாக சோசியல் ஒர்க் வேலைகள் பல வேலைகளை செய்தேன்.
ம்.
பல இடங்களில் சென்றுள்ளேன் இந்தியாவிலும். அதன் பிறகு
பல இடங்களில் போய் பொதுப்பணிகள் செய்றீங்க. அதே மாதிரி இங்கே ஆன்மீக பணியில் நீங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறீங்களே, உங்களோட ஆன்மீக பணியை பற்றி சொல்லுங்கள் பார்ப்போம். சொல்லுங்க.
என்னோட ஆன்மீக பணியானது இதற்கு முன்னால் வரை ஏறக்குறைய 3 ஆண்டுகளுக்கு முன்னால் வரை நான் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகம் Germany என்ற வெப்சைட்டில் ஒரு ரேடியோ புரோகிராமில் வேலை பார்த்தேன். அது அந்த வெப்சைட்டில் ஒரு பார்ட்டாக நானும் ஒரு மெம்பராக வேலை பார்த்தேன். தற்சமயம் எனக்கு அதிக அளவு மணி நேர தியாலங்கள் இல்லாததால் அந்த புரோகிராமை எல்லாம் விட்டு விட்டு சாதாரணமா நற்செய்தியை பற்றி சிறிய சிறிய விடயங்கள் போடுவது, ஜெபங்கள் சொல்லுவது, இது மாதிரியான சின்ன சின்ன ஒர்க் மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆன்மீகம் சம்பந்தமாக இந்த உலகிற்கு ஆன்மீக சம்பந்தமான வேலைகள் அந்த புரோகிராமில் இவ்வளவுதான் செய்து கொண்டிருக்கிறேன். அது போக எனக்கு என்று ஒரு யூடியூப் புரோகிராம் இன்னும் ஒரு வருடம் ஆகவில்லை, நானே தொடங்கி இருக்கிறேன்.
ஆ.
அதில் 3 மொழிகளில் டைம் எப்படி எனக்கு இருக்கிறது என்பதை பார்த்து ஜெபம் செய்கிறேன். அதை பார்த்து பல பேர் பயனடைகிறார்கள் என்பதை நம்புகிறேன்.
தமிழ், ஆங்கிலம், டச்.
ஆமா, தமிழ், ஆங்கிலம், ஜெர்மன் மொழி 3 மொழியிலும் பிரேயர் போடுகிறேன்.
ம், ம். வேலை நேரத்தில் செய்வீர்கள், வேலை நேரம் இல்லாத நேரத்தில் கஷ்டமே.
வேலை நேரம் இல்லாத நேரம் போக வீட்டில் நாங்கள் இருக்கும் பொழுது எங்களுக்கென்று தனியாக ஜெபம் நேரங்கள் நாங்கள் வைத்து ஜெபம் செய்வோம். அதை தவிர எனக்கு தனிப்பட்ட நேரங்கள் இருக்கின்ற அந்த நேரங்களில் ஒரு நிமிடம்தான் அந்த புரோகிராம். அந்த ஒரு நிமிடத்தில் கடவுள் எனக்கு என்ன சொல்கிறாரோ, இல்லை அந்த நாளில் நான் எதை உணர்கிறோனோ, இல்லை என்ன செய்ய வேண்டும் என்று கடவுள் எனக்கு கூறுகிறாரோ அதை பற்றி அந்த ஒரு நிமிட புரோகிராமை பிரேயராக செய்.
உங்களோட அந்த நீங்கள் வயோதிபர் அதிகமாக வயதானவர்களுடைய செக்ஷன் தானே நீங்கள் வேலை செய்கிறீங்க. அவர்கள் என்ன எப்படி உங்களோட ஒத்துழைப்பார்கள்? பெற்றோர்கள் பிள்ளைகள் எல்லாம் வந்து சந்திப்பினமா அவைகளை, அல்லது நீங்கள்?
இது வந்து இது டாட் அண்ட் ஷுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நான் வந்து காமனாக சொல்கிறேன். சிலருக்கு பிள்ளைகள் இருந்தால் வந்து சந்திப்பார்கள், சிலருக்கு பிள்ளைகள் இருந்தும் கூட வந்து சந்திக்க மாட்டார்கள். அது அவர்களுடைய ஃபேமிலி ப்ராப்ளம் அந்த மாதிரி கூட இருக்கலாம். பட் நாங்க அதை எதையும் பொருட்படுத்த மாட்டோம். யாராக இருந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. பேஷண்டாக ஒருவர் எங்களோட வார்டுக்கு வந்திருக்கிறார்கள் அப்படின்ற பட்சத்தில் அவர்களுக்கு தேவையான மருந்துகள் மாத்திரைகள் கொடுத்து எங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு அன்பு காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க அன்பு காட்டுவோம். அன்பு காட்டி சில நேரங்கள்ல அவங்களுக்காக நாங்க ப்ரேயர் பண்ணிக்கிறோம்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
அவங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகள் சொல்லுவோம். இப்ப நாங்க செய்கின்ற அந்த நர்சிங் ஒர்க் அப்படின்றது ஒரு தாதியர் பணி மட்டுமல்ல, அதுல ஒரு சோசியல் சம்பந்தமான ஒரு ஒர்க்கும் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு நாங்க சாதாரண மெடிசின் மட்டும் கொடுத்துட்டு அவங்களுக்கு தேவையான வேலைகளை மட்டும் செய்துட்டு வர மாட்டோம். அவங்களுக்கு என்ன தேவைகள் அப்படி இருக்கு அப்படின்றத பார்த்து நானா முன் வந்து சில வேலைகள் செய்து கொடுப்பேன்.
அவர்களுக்கு விருப்பமே.
பல நேரங்களில் கஷ்டப்படுகின்ற எனக்கு பிள்ளைகள் இருந்தும் பார்க்க வரவில்லை, கண்டு கொள்ளவில்லை அப்படி என்று வருத்தப்படுகின்றவர்களுக்கு அவர்களுக்கு பதில்தான் நாங்க இங்கு இருக்கிறோம் அப்படி சொல்லி மன ஆறுதல் சொல்லுவோம்.
ஆமாம்.
கடவுள் உங்களை நல்லா வச்சிருப்பாரு அப்படி சொல்லி சில கடவுளை பத்தி அந்த நேரத்துல ஒரு தைரியம் கொடுப்போம். நாங்க உங்களுக்காக ப்ரேயர் பண்றோம், நீங்க கண்டிப்பா நலமாயிடுவீங்க, அந்த மாதிரியான சில சின்ன சின்ன வார்த்தைகள் சொல்லி உங்களை அதனாலதான் உங்களுக்கு இதை விட பெரிய நோய் வராம சின்ன இதுலயே காப்பாத்திருக்காரு அப்படியெல்லாம் சொல்லி ஒரு மன ஆறுதலான ஒரு நற்செய்தி வார்த்தைகளை, அதுதான் ஒரு நல்ல செய்தியா நற்செய்தியா சொல்லி அவர்களுக்கு ஆறுதல் கொடுப்பது பல.
சொல்லு. மன ஆறுதல் கதைக்கிற மருந்து கொடுக்குற எலும்பாக்க கதைக்கிறதுல தான் கூட இது அன்பா பல இருப்பார்கள், சந்தோஷமா இருப்பார்கள். என்ன அரவணைச்சு அன்பா இருந்தார் வருத்தமே இல்லாம போயிருக்கும். என்ன யோசனைகள் வராது, கவலைகள் இராது. ம். ஆண்கள் பெண்கள் என்று கலந்த கலந்தவர்கள் இருக்கணும்.
இருக்கிறார், எல்லாம் இருக்கிறார்கள்.
ம் ம். எவ்வளோ எத்தனை பேஷண்ட் இருப்பினா அந்த செக்ஷன்?
ஆண்கள். அதாவது கார்டியோ மானிட்டரிங்ல மட்டும் செய்யும்போது 12 பேஷண்ட் இருக்காங்க. மிஷின் வச்சு பாக்குறதுக்கு 12 பேஷண்ட் இருக்காங்க.
ஓ, கஷ்டம் என்ன?
அதை தாண்டி போஸ்ட் ஸ்ட்ரோக், போஸ்ட் கார்டியோ அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு 26 பேர் இருப்பாங்க.
ஆ, சரியான.
அதுல எல்லா நாளும் எல்லா வார்டு எல்லா மிஷின்களும் ஆக்குபைடா இருக்காது. சில நாட்கள்ல ஒரு 10 பேஷண்ட் கூட இருப்பாங்க. சில நாட்கள்ல ஃபுல்லா 36 பேஷண்ட்டுங்களும் இருப்பாங்க. சில நாட்கள்ல ஒரு 6 பேஷண்ட் கூட இருப்பாங்க.
ஆமாம்
ஸோ இப்படி எல்லா நாட்களையும் ஃபுல்லா இருக்காது. எல்லா நாட்கள் பேஷண்ட் இல்லாத நாட்களாகவும் இருக்காது.
ஆமாம் ஆமாம். கடைசி நேர கடைசி காலத்தில் இந்த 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 வருத்தங்கள் தானே வரும். என்ன ஆக்சிடென்ட் அதிலும் கூட வருமாகும். என்ன ஆக்சிடென்ட் போய் ஆ.
ஆக்சிடென்ட் சம்பந்தம்னா ஹார்ட் சம்பந்தமா ஏதாவது ஆக்சிடென்ட்ல ஹார்ட் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கு, மூளை சம்பந்தமா ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற போது இந்த இடத்துக்கு வருவாங்க.